உலகம் முழுவதும் பரந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது அடுத்த மாதத்தினுடைய, அதாவது இப்போ தான் நம்ம வருஷம் பிறந்த போல் இருந்ததுங்க, 7 மாதம் போயிடுச்சுங்க. இப்போ ஜூலை முடிவில் நம்ம இருக்கிறோம். அடுத்தது ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகனுடைய சஞ்சாரம், கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுபட உள்ளதுங்க. நேர்களே, நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எழுத்துனா ஆள் வரும் ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஓடு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. நீங்கள் பார்க்குற அனைவரும் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தெரிவிங்க, தெரிவித்து பாருங்கள். அதாவது தெரிவிங்க எப்படின்னாக்கா உங்களுடைய ஒரு லைக் பண்ணுற விதம் எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டாக நாங்கள் எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு லைக் பண்ண போகும்போது எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுவதமாக இருக்குது நீங்கள் லைக் பண்ணுற விதம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய அந்த 2025 நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவில் ஒவ்வொரு ராசி பற்றி பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் காலபுருஷ தத்துவப்படி நமக்கு 12 வீடுகளில் 7வது வீடாகவும் சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த துளாராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகிறது? ஆண்டியும் அரசனாக யோகம், ஆதி பிரம்ம யோகத்தால் நடக்க வேண்டிய பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, கிரகனுடைய சஞ்சாரம் என்ன, அதை பற்றி முழு வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 2025 உங்களுக்கு சாதகமாகவும் நல்ல பலன்களை தருவதாகவும் இருக்குதுங்க. இந்த மாதம் கிரகங்களை பார்க்கும் பொழுது புதன் கிரகம் உங்கள் தொழில் ஸ்தானத்தில் நீண்ட காலம் பயணிக்கப் போகிறார். அப்படி புதன் கிரகம் 10ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த பெயர்ச்சி, அதாவது இந்த ஆகஸ்ட் மாத பலன் நல்ல பலன்களை நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா 10ஆம் என்பது தொழில் ஸ்தானம், புதனோடு சேரும்போது நல்ல ஒரு அறிவாற்றல் பெறக்கூடியதுங்க. இந்த துலா ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரமும் இந்த வீடியோ பார்க்க இருக்கிறோம். இப்போ ராசியை பற்றின வீடியோ. அப்போ 10ஆம் வீட்டுடைய புதன் பயிற்சியாக இருப்பது நல்ல பலன்களையும் நல்ல ஒரு வாழ்க்கையுடைய முன்னேற்றத்தையும் தர இருக்கிறார் இந்த ஆகஸ்ட் மாதம் துளாராசி என்பதற்கு. அத்தகைய சூழ்நிலையில் பரபரப்பாக வேலை செய்பவர்கள் குறிப்பாக புதன் கிரகத்தால் நன்மை பெறக்கூடியதாக இருக்குதுங்க. உத்தியோகத்திற்கு பதிலாக களப்பணி செய்பவர்களுக்கு புதன் கிரகத்தால் நல்ல பலன்களை கொடுக்க இருக்குதுங்க. மார்க்கெட்டிங் போன்றவற்றுடன் தொடர்புடைய நபர்களுக்கும் புதன் சிறந்த பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்குதுங்க இந்த காலகட்டம். அது வணிகம் அல்லது வேலை போன்றவற்றுடன் தொடர்பாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. வேலை மற்றும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நினைத்ததை நினைற்றவாறு நீங்கள் முடித்து காட்டி நீங்கள் யார் என்பதை, அதாவது உங்களுக்கே உங்களுடைய வெற்றி ஒரு அதிக ஆர்வம் இருக்க போதுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்மளாம் செய்ய முடியுமா முடியாத ரெண்டு மைண்டில் போகக்கூடாது, சற்று ஒரே மைண்டில் போங்கள். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலும் தொடர்புடையவர்கள் நீங்கள் இந்த மாதம் பணியிடத்தில் நல்ல பலன்களை பெறுவதற்கான நல்ல எதிர்பார்ப்புகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பணியிடத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு போன்ற எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ 4ஆம் மற்றும் 5ஆம் வீட்டின் அதிபதியான சனி வக்கர பயிற்சி ஆகியிருக்கிறார். இந்த சனி, அதாவது 5ஆம் வீட்டுடைய சனியுடைய பார்வை, சனியுடைய சஞ்சாரம் கல்வி பாதையில் சில மந்தம் அல்லது தடைகளை ஏற்படுத்துங்க. படிப்பில் ஆர்வமின்மை குறையிறது, படிப்பில் ரொம்ப ஸ்பீடாக இல்லாமல் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறது, இதெல்லாம் உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த மாதம் உங்கள் விஷயத்தில் கவனம் செலுத்துவது சற்று கடினமாக இருக்கும். நல்ல மைண்டு திடகாத்தமாக உட்காந்து படிங்க. உங்களுடைய இலக்கு என்ன என்பதை நீங்கள் நிர்ணயித்து அதற்கான கடுமையாக உழைத்தால் உங்களுடைய இலக்கு என்பது உங்கள் தொடர்ச்சியான முயற்சிகளால் யாவும் வெற்றி தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, குருவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. குருவுடைய ஆசீர்வாதம் இருந்தால் நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். குரு பார்க்க கோடி நன்மை தருங்கிறான். அப்படியே அந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. நல்லா அந்த குருவுடைய பார்வை நீங்கள் அவங்களுடைய குருவுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற முடியுது. குடும்ப உறுப்பினர் இருக்க போகிறாங்க. இந்த குடும்பத்தில் கூடியது துளாராசி என்பவர்கள் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடியதுங்க. குடும்ப உறுப்பினர்களை விட்டு விலகி இருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்குதுங்க. ரொம்ப பேச்சில் கவனம் தேவை, நிதானத்துடன் பேசுவது, தெளிவான ஒரு புரிதலை உண்டாக்குவது, இதெல்லாம் அந்த காலகட்டம் உங்களுக்கு எடுக்கக்கூடியதுங்க. சற்று கொஞ்சம் பொறுமையாக இருக்க கையாளுறது ரொம்ப நல்லதுங்க. சனியும் செவ்வாயை நோக்குவதால் உடல் தூரத்துடன் மன இடைவெளியும் இங்கு தெரிய இருக்குதுங்க. உங்களுடைய சனியும் செவ்வாயும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யிருக்கிறாங்க. அப்போ மன இடைவெளி என்பது உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் இருக்காது. கொஞ்சம் சற்று பிரிவுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குதுங்க இந்த மாதம். இந்த மாதம் நீங்கள் குடும்ப உறுப்பினருடன் உறவுகளை பேணுவதற்கான கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்குங்க. உடன் பிறந்தவர்களுடான உறவுகள் இந்த மாதம் உங்களுக்கு சராசரியை விட சிறப்பாக இருக்க போதுங்க. அந்த மாதம் காதல் எப்படி இருக்க போகிறது? அதாவது துளாராசி என்பவர்களுக்கு காதல் வாழ்க்கையில் சில குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் அதன் பிறகு காதலில் மேலும் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. திருமணம் போன்ற விஷயங்களில் முன்னெடுத்து செல்வதில் கிரகனுடைய பெயர்ச்சியால் இந்த மாதம் சிறப்பாக ஆதரவு எதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடி வர இருக்குதுங்க. திருமணத்திற்காக காத்து கொண்டும் இந்த காலகட்டம் சற்று கொஞ்சம் நிதானத்துடன் செல்வது நல்லது. வாழ்க்கை துணை கிடைக்க பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. இருமணம் அமைந்தால் திருமணம் என்பது திருமண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு முக்கியம். வாழ்க்கை என்பது நிதி வாழ்க்கைக்கு இந்த மாதம் மிகவும் நல்ல பலன்களை தருவதாக இருக்குதுங்க. அதே நேரத்தில் சேமிப்பினுடைய பார்வையில் மாதம் சராசரி நிலை விட முடிவுகளை கொடுக்க இருக்குதுங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவுகளை தரக்கூடியதாக இருக்குதுங்க. சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. சுக்கிரன் பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். நீங்கள் ஏற்கனவே சில பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்பீங்க. இந்த மாதம் நீங்கள் ஒரு நல்ல மருத்துவரை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க.
இதில் இப்போ நம்ம வந்து பார்க்கும்போது துளாராசி பற்றி பார்த்தோம். அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரம் சித்திரை, சுவாதி, விசாகம். சித்திரை நட்சத்திரக்காரருக்கெல்லாம் நீங்கள் எண்ணியது எண்ணியவாறு நடக்க இருக்குதுங்க. புத்திர பாக்கியம் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். இதுவரைக்கும் நிதி நிலைமை பற்றி நீங்கள் ரொம்ப அதாவது ஏதாவது ஒன்று வாங்கணும், வண்டி வாகனம் அல்லது இடம் வாங்குவது, வெளியூரில் இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற சிந்தனைகள்லாம் மேலோங்குங்க இந்த காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு சென்று காத்து இந்த காலகட்டம் வெளிநாடு சென்று பயன்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. அடுத்தது துலா ராசியில் ரெண்டாவது நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. சுவாதியில் பிறந்தவர்கள் அதாவது வீடு கட்டுற கனவுகள் உங்களுக்கு மேம்படும். வீடு கட்டக்கூடிய காலகட்டம் இந்த காலம் நல்லா இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு புதிதாக கட்டுறவர்கள் இந்த காலம் நல்லா இருக்குது. ஏற்கனவே கட்டிய வீட்டை சரி பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வேலை வாய்ப்பில் கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. கூடவே இருந்து குழி போய்க்கூடியதுக்கான காலகட்டங்கள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் யோகம், வண்டி வாகனம் இதெல்லாம் கொஞ்சம் சற்று கவனமாக செல்வது நல்லது. இந்த ஆடி மாதத்தில் கொஞ்சம் குலதெய்வத்துக்கு சென்று வாருங்கள். இந்த மாதத்தில், அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் இந்த ஆதி பெருமையை பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. அடுத்தது விசாக நட்சத்திரம். எதுலேயுமே ஒரு நேர்கொண்டை பார்வை மூலம் போகக்கூடியவங்க, எதுவுமே அலட்டிக்காமல் தன்னுடைய வாழ்க்கையை சுமூகமாக வாழக்கூடியவர்கள் விசாக நட்சத்திரக்காரர்கள். எதை எப்படி எப்படி யோசிக்கணும், எதை எப்படி பேசுங்கிறது நல்லா தெளிவாக ஒரு அப்படியே மேம்போக்கிலேயே அப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய அவங்களுடைய கிரகம். அப்போ இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் எண்ணியது எண்ணியவாறு நடக்கிறதுக்கு கொஞ்சம் சற்று காலதாமதமாகும். அதுவரை சற்று பொறுமையை காத்திருக்க வேண்டும். உங்களுக்கு உண்டான குடும்பத்தில் சகலப்பான சூழல் உருவாக இருக்குதுங்க. தேவையில்லாத பிரச்சனையில் தலையிடுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. உங்கள் தலை இந்த காலகட்டம் உருளதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இப்போ என்ன நேர்களை பார்க்கும்போது பரிகாரம் செய்ய பார்க்க இருக்கிறோம். ஹனுமான் கோவிலில் அல்லது ஏதேனும் ஒரு தெய்வத்தின் கோயில் சிறப்பு நிற இணைப்புகளை வழங்கும் மற்றும் நண்பர்களுக்கு பிரசாதத்தை விநியோகிக்கவும் இந்த காலம் நல்லா இருக்குங்க. சிவங்களுக்கு சென்று நவகிரகத்துக்கு விளக்கேற்றி வாருங்கள். 9 விளக்கேற்றி 9 முறை நவகிரகத்தை சுற்றி வாருங்கள். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி சொல்லி பணி வாருங்கள். எல்லா விதத்திலையும் உடைய முருகபெருமான் இது சிவபெருமான் உடைய அருள் எப்போதும் கிடைக்க இருக்குதுங்க. என்ன நேர்களே, துளாராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் வீடியோவை பொறுமை கேட்கும் நன்றிங்க. அடுத்தடுத்த நல்லதொரு வீடியோ பதிவு சந்திக்கும் வரை உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்துங்கள். நன்றி, வணக்கங்க.